ஓம் பரதத்வாய ஸ்வாஹா இரம் நரசிம்மாய இரம் நம.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram.
ஓம் பரம் தாமாய ஸ்வாஹா இரம் நரசிம்மாய இரம் நம. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய ஸ்வாஹா இரம் நரசிம்மாய இரம் நம. ஓம் லக்ஷ்மீ நரசிம்மாய ஸ்வாஹா இரம் நம. ஓம் ஆவிர்ஹோத்ராய ஸ்வாஹா இரம்.
கோவை பீளமேட்டில் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கமான இஸ்கான் சார்பில் ராதாகிருஷ்ணர் கோயில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கோயில் கோபுரத்தின் உச்சியில் சுதர்சன சக்கரம் பிரதிஷ்டை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பதிமூன்று அடி விட்டம், ஒரு டன் எடை கொண்ட பிரம்மாண்ட சுதர்சன சக்கரம் தங்கமுலாம் பூசப்பட்டுள்ளது. சுதர்சன சக்கரத்துக்கு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. பின் நூற்றி எட்டு அடி உயர கோபுரத்தின் உச்சியில் கிரேன் மூலம் சுதர்சன சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போது பக்தர்கள் ஹரே கிருஷ்ணா கோஷம் எழுப்பினர். சுதர்சன சக்கர பிரதிஷ்டை விழாவில் கோவை மட்டுமின்றி வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டனர். கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
வணக்கம், ஹரே கிருஷ்ணா. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் ஸ்தாபகாச்சாரியர் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் கப்பலில் ஜன்மாஷ்டமி முதல் கொண்டாடினார், ஜலதூதா கப்பலில். அங்கிருந்து இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மீறி உள்ள இடத்துல சென்டர்ஸில், இஸ்கான் சென்டர்ஸில் ஜன்மாஷ்டமி கொண்டாட்டம் நடக்கிறது. நாளைக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இந்த இடத்துல கோவையில் வெள்ளி விழா, சில்வர் ஜூப்ளி ஜன்மாஷ்டமி நாங்கள் கொண்டாடுறோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஸ்பெஷலான நிகழ்ச்சி என்னென்னா, நாளைக்கு சுவாதந்திர தினம், நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே. அந்த இண்டிபெண்டன்ஸ் டேயில் நாங்கள் வந்து எங்களுடைய புதிய திருக்கோயிலுடைய விமானத்துக்கு மேலே மகா சுதர்சன ஹோம யாகம் எல்லாம் நடந்து மகா சுதர்சன உடைய ஸ்தாபனை நடக்கிறது. இது ரொம்ப ஸ்பெஷலான சுதர்சனம். ஏன்னா பதினாலு அடி டயாமீட்டர், கோல்டு கோட்டட், ரொம்ப பிரமாதமான செய்து பூரி ஜெகநாதரில் செய்த போலேயே உள்ள சுதர்சன சக்கரம் அங்கே ஸ்தாபனை செய்கிறோம். இந்த சுதர்சன சக்கரம் என்னன்னு சொன்னால், சக்கரதாரி, எல்லாருக்குமே இந்த பாதுகாப்பு கொடுக்குற இந்த சுதர்சனன் சொல்லி சாதாரணமாக என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, பகவான் கிருஷ்ணருடைய ஆயுதம்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் சக்கரத்தோடைய இன்னொரு ஒரு ரொம்ப நல்ல ஒரு குணம் என்னன்னா, இந்த சக்கரத்தினால பக்தர்களுடைய காப்பாத்து, பக்தர்களுக்கு பாதுகாப்பு இது நடக்கிறது. ஆனால் இந்த மகா யாகத்தில் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் கோவையில் இருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் இந்த பகவானுடைய ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் சங்கல்பம் செய்து யாகம் செய்கிறோம். அதனால இந்த சக்கரம் மேலே போயிடுத்துனா, அந்த இடத்துல ஸ்தாபனை செய்திருத்துனா, இந்த ப்ராஜெக்ட், இந்த மகா திருக்கோவில் நிர்மாணம் செய்யறது சீக்கிரம் நடக்கணும்னு சொல்லி நாங்கள் அடுத்த வருஷம் இங்கே அதை நடக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிறோம் பகவானுக்கிட்ட இந்த சங்கல்பத்தில். அதுக்கப்புறம் ஜன்மாஷ்டமி கோலாகலமாக ரெண்டு ரெண்டு நாள் இங்கே கொண்டாடுவோம்.
அது ஜென்மாஷ்டமியில் பலவிதமான குழந்தைகளுடைய ப்ரோக்ராம், சொற்பொழிவு, பின்ன இல்லாமல் அன்னதானம், பகவானுடைய அபிஷேகம், மகா கலசாபிஷேகம் நடக்கிறது. ஆயிரத்தி எட்டு கலசம் வைத்து பகவானுக்கு கலசம் அபிஷேகம், பின்ன பகவானுடைய அந்த அர்ச்சனை சேவை, பகவானுக்கு பலவிதமான உள்ள வழிபாடெல்லாம் செய்து இங்கே நிறைய பேர் வருவாங்க. ட்ராமா, டான்ஸு, மியூசிக்கு, கீர்த்தனை, இது எல்லாம் நடந்து சொற்பொழிவெல்லாம் நடந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நைட்டு வர பக்த ஜனங்களெல்லாம் இருந்து கொண்டாடுவாங்க பகவானுடைய ஜன்மதினம், பகவானுடைய கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லி. எல்லாருக்கும் இந்த இடத்துல வந்தீங்கன்னா பிரசாதம், நல்ல தர்சனம், பகவானுடைய இந்த லீலைகளுடைய கதைகள், ட்ராமா, மியூசிக் எல்லாம் அனுபவிக்கலாம். ஃபுல்லாக கிருஷ்ண உணர்வில் இருந்து பகவான் கிருஷ்ணருடைய அனுகிரகம், அருள் அவங்களுக்கு பெற மாதிரி உள்ள ப்ரோக்ராம் செய்திருக்க. எல்லாரும் வரணும்னு சொல்லி சுவாகதம், வருக வருகன்னு சொல்லிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத். கிருஷ்ணர்னு சொன்னால் எல்லாருக்குமே கோவிந்தா கோபாலான்னு சொல்லி அவருடைய திருநாமம் அதுதான் ஞாபகம் வரும். அதாவது பகவான் கிருஷ்ணர் வந்து பசுகளுக்கு ரொம்ப பிரியம், பசுகளுக்கு கிருஷ்ணர் ரொம்ப பிரியம்னு சொல்லி அனிமல் ரைட்ஸு, அந்த ரைட்டு இந்த ரைட்டெல்லாம் சொல்கிறாங்க. பகவான் கிருஷ்ணரை சேவிச்சா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பசுகள் எல்லாமே ரட்சிக்கலாம் நம்மன்னு. அதுவும் இல்லாமல் கிருஷ்ணர் வந்து குழந்தைகள் கூட பல லீலைகளும் செய்திருக்காரு. குழந்தையாக இருக்கும் போதே அவருடைய பால லீலைகள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த இடத்துல குழந்தைகளுக்கால டெடிக்கேட்டட் இந்த ஜென்மாஷ்டமி. குழந்தைங்களோட ப்ரோக்ராம் நிறைய நடக்கும். கிருஷ்ணர் வந்து டெய்லி அவருடைய கோபர்கள் கூட பசு கண்டுக்குட்டி கூட பசு மேய்க்க போவார். அது வந்து ஒரு ரொம்ப பிரமாதமான லீலை. அதை பார்க்கறதுக்கு கோப்பர்களும் கோபிகளும் கிருஷ்ணருடைய அம்மா யசோதாவும் எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. அவங்க பசு மேய்க்கிற போகிறதும் திரும்பி வருதும். இது வந்து ரொம்ப ஒரு நிகழ்ச்சி, ஒரு பெரிய நிகழ்ச்சி டெய்லி இது பார்க்கறதுக்கு. ஏன்னா குழந்தைகள் கூட இது எடுக்கிறேன்னு சொல்லி, அதனால குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக நம்ம வந்து ஸ்பெஷலாக இந்த ப்ரோக்ராம் எல்லாம் செய்து கிருஷ்ணருக்கும் குழந்தைங்களுக்கு இருக்கிற அந்த நெருக்கமான அந்த சம்பந்தத்தை அந்த குழந்தைகளுக்கும் கொடுத்து அவங்களையும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரேன்னு ஹரிநாம சங்கீர்த்தனம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த சங்கீர்த்தனத்தை சொல்றவங்க கிருஷ்ணருடைய நாமங்கள் சொல்றவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிருஷ்ணர் வந்து அவங்கள ஸ்பெஷலாக காப்பாற்றுவார்னு சொல்லி குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா இந்த காலத்தில் கலியுகத்தில் பல விதமான டேஞ்சர்ஸ் ஆபத்தெல்லாம் குழந்தைகளுக்கு இருக்குது. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இப்போ ட்ரக்ஸு, ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த sexual abuse, physical abuse, mental abuse சொல்ல தேவையில்லை கலியுகத்தில். இது எல்லாத்துலேயுமே நம்ம கோவை ஜனங்கள் இருக்காங்க. அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் இந்த ப்ரோக்ராமை ஸ்பெஷலாக சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராமாக டெடிகேட் செய்கிறோம்.